ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் மாடு. அண்ணா பிரேம மாடு சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. அண்ணா
நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அவங்க டீச்சர்
என்றென்று நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியா சிறகு, நம்ம பிரியா சிறகு ஒரு பட்டு சேலை. என்றென்று நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியா பட்டு சேலை. அருமையான காலம் சூப்பர் காலை
ஏ அண்டா
அருமையான ஆட்டம் சாமி. சூப்பர். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போங்க.
மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா.
கொசவப்பட்டி அருண் விஜய் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு நத்தம் விளாம்பட்டி அரியநாச்சியம்மன் ஜெயகணபதி மாடு. நத்தம் விளாம்பட்டி அரியநாச்சியம்மன் ஜெயகணபதி மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு. சுதாகர் சிஎன்சி மளிகை சார்பாக ஒரு ஆரோக்கியமான சுயத்துணை சங்கத்தின் சார்பாக ஒரு அண்டா. நம்ம ராஜகாரி மாடு வேதா மாடு ரெண்டு பேர் கட்டாதப்பா. ஏய் தம்பி, ரெண்டு பேர் கொடுத்தா சொல்ல தம்பி. சில்வர் பானை நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான படி விட்டுட்டியே. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. கொண்டவை குமரேசன் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வயர் கட்டில். பகத்சிங் காலைக்கு பரிசு ஒரு ஆரோக்கியமான ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. படையார்பட்டி ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ரெண்டு பேர் பிடிக்காதீங்கப்பா. ராமன் துணையோடு கண்ணன் காலை ஆண்டவரம் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. ஒரு ஆள் புடி, நல்ல புடி. ஒண்ணு ரெண்டு ரெண்டு, இன்னும் ஒரு புடி மட்டும் பிடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பேர் சொல்றதுக்குள்ள விடாதீங்க. சூப்பர், அருமையான வேலை, சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிடி, அருமையான பிடி. சூப்பர் விட்டார் ரெண்டு அருமையான பிடி, அருமையான. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான காலம், அருமையான பிடியா. சூப்பர், நல்லா பிடி, நல்ல முயற்சி, காலையின் முயற்சி. மாடுபிடி வீரர் அருமையான வீரர். பிடி, இன்னும் ஒரு பிடி சேர்த்துப்பிடி. சூப்பர்யா, இன்னும் கொஞ்சம் மாடுபிடி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ஒரு ஆள் மட்டும் பிடி, அப்படி பிடி, சூப்பரா பிடி, அருமையான பிடி. ஒரு சுத்து சூப்பர்யா, என்ன கோட்டை வரைக்கும் பிடி, அருமையான பிடி, விட்டுறாங்க, நல்ல பிடி. ரெண்டு சூப்பர்யா, மாடுபிடி வீரராணி பாலூர் ரஞ்சித் நினைவு மாடு ஆரியன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்று.